Welcome to A to Z Tamil Maadi Thottam. இன்றைக்கி வந்து நம்ம செம்பருத்தி விதைகளை வந்து எப்படி உருவாக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம். நிறைய பேத்துக்கு இது தெரியுமா என்னன்னு தெரியல. ஆனால் செம்பருத்தி வந்து அதுவும் விதைகள் உருவாக்கக்கூடிய ஒரு செடி தான். அதுக்கு வந்து நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, இது வந்து ரேர், அதாவது ஒன்றரை விதைகள் மட்டும்தான் வந்து உருவாகவே செய்யும். மற்றதெல்லாம் வந்து நம்ம ஸ்டெம்ப் எடுத்து தான் நட்டு வைக்கணும். ஸோ இதை வந்து நம்ம ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து இந்த மாதிரி ஃப்ளவர்ஸ் இருக்குன்னா இன்னொரு ஃப்ளவரை வந்து எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு அதை வந்து பாலினேட் பண்ணணும். ஸோ பாலினேட் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி பண்ணலாம். இன்னொன்று வந்து நீங்கள் ப்ரெஷ்ஷு இல்லைனா வந்து இயர்பட்ஸ் எதுனாலும் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ அந்த மாதிரி பண்ணி பாலினேட் பண்ணிக்கோங்க. அந்த முன்னாடி இருக்கு இல்லையா மகரந்தம், அது வந்து உடஞ்சிடக்கூடாது. அந்த மாதிரி லேசாக பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி பண்ணிவிட்டு நெக்ஸ்ட்டு இந்த பூ வந்து என்ன பண்ணணும்னா இந்த மாதிரி லைட்டாக மடிச்சுக்கோங்க. மடிச்சுட்டு ஒரு நூல் போட்டு நல்லா கட்டி விட்டுருங்க. நான் வந்து உங்களுக்கு கட்டிட்டு காட்டுறேன். நல்லா இந்த மாதிரி மடிச்சுட்டு நூல் வச்சு கட்டிடணும். இந்த மாதிரி கட்டி விட்டுருங்க. இங்கே பாருங்கள், ஃபுல்லாக லேசாக கட்டணும், ரொம்ப இறுக்கமாக கட்டிடக்கூடாது. முடிஞ்ச அளவுக்கு இப்போ வந்து இந்த இதுக்கு வந்து இந்த தாள் வந்து வெளியே தெரியுது அந்த பூ மகரந்தம். சிலதுக்கு வந்து மகரந்தம் வெளியே தெரியாது. அந்த மாதிரி இருந்ததுன்னா ரிசல்ட் வந்து ரொம்ப பெஸ்ட்டாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி நாட்டு செம்பருத்திக்கு வந்து இந்த மாதிரி தான் இருக்கும். அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. நெக்ஸ்ட்டு வந்து நம்ம இதே மாதிரி வந்து இப்போது நீங்கள் வந்து ஒரு பிங்க்கு ரெட்டு வச்சுருக்கீங்கன்னா அதை ரெண்டையுமே பாலினேட் பண்ணும்போது நம்மளுக்கு வந்து ஒரு ஹைப்ரிட் நம்ம வாங்கும்போது ஒரு பூ எப்படி வருமோ ரெண்டையும் மிக்ஸ் ஆகிட்டு அந்த மாதிரி உங்களுக்கு வந்து சீட் வந்து வரும். அந்த மாதிரி பூக்கள் பூக்கிற சீட்ஸ் வரும் உங்களுக்கு. ஸோ நீங்கள் அந்த மாதிரி பண்ணலாம். மெயினாக ஹைப்ரிடுக்கு வந்து நிறைய பெரிய பெரிய பூக்கள் வைக்கும் இல்லையா, அதுக்கெல்லாம் பண்ணிங்கன்னா நல்லா ரிசல்ட் இருக்கும். நெக்ஸ்ட்டு வந்து இது போட்டு ஒரு ஒன் வீக் ஆகும். ஒன் வீக் ஆன உடனே இந்த பூ வந்து நல்லா இதிலே ட்ரை ஆகிட்டு கீழே உதிர்ந்து விழுந்துடும். விழுந்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி இருக்கும்.
ஸோ தெரியுதா? அதுக்குள்ளேயும் பாருங்கள், அதில் ரெண்டு பூச்சி வேறு போயிடுச்சு. ஸோ இந்த மாதிரி இருக்கும். அதுக்குள்ளே இருக்கிறது தான் வந்து விதை. இதை வந்து நம்ம கொஞ்ச நாள் அப்படியே விட்டுட்டோம் அப்படின்னா இந்த விதை வந்து நல்லா பெருசாகிட்டு ஒரு வெடிக்கிற ஸ்டேஜுக்கு வந்துடும். வந்ததுக்கப்புறம் நம்ம வந்து எடுத்து ஹார்வெஸ்ட் பண்ணி திரும்பவும் வந்து நட்டு வச்சுக்கலாம். ஸோ இதுக்கப்புறம் வந்து நல்லா ட்ரை ஆகணும். இது நல்லா ட்ரை ஆகிட்டு இந்த விதைகளை வந்து ஹார்வெஸ்ட் பண்ணும்போது நான் உங்களுக்கு வந்து வீடியோ அப்லோட் பண்ணுறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.
இதுவரையும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா வீடியோக்கு கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே ஒரு பெல் ஐக்கான் வரும். அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி நம்ம போடுற நியூ வீடியோவுக்கான நோட்டிஃபிகேஷன் வந்து உங்களுக்கு டிஸ்பிளே ஆகும்.